இருக்கோ உங்க மாமியார் உங்களை எத்தனை மணிக்கு எந்திக்க சொல்லும் காலையில ஆ மாமியார் கறியை பத்தி பேசாத எனக்கு எரிச்சலா வருது அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திக்க சொல்லிருவா எந்திச்சி தொழிச்சி தூத்து கொண்டாடி கோலம் போட்டு காப்பிய போட்டு அதுக்கு கொண்டு குடுக்கணும் காப்பி குடுக்க அஞ்சு நிமிஷம் லேட் ஆனாலும் அவ்வளவுதானா பரத நாட்டிய ஆடி தீத்துருவா என் மாமியார் ஆனா புஷ்பாக்கா என் மாமியார் என்கிட்ட என்ன தெரியுமா சொல்லிருக்கு காலையில ஒன்பது மணிக்கு எந்திச்சா போதும் மர்மோல ஒரு குரல் குடுக்கணும் எத்தே அப்படின்னா போதும் நான் உடனே பிட் காஃபியோட முன்னால வந்து நிப்பேன் அட பாரி நான் என்னைக்கு இப்போலாம் ஒன்பது மணிக்கு எழுந்திரிக்க சொல்லியிருக்கேன் அஞ்சு மணிக்கு எழுந்திர எழுந்திரனை கூப்பிட்டே இருப்பேன் ஆனா ஒண்ணு இவன் நம்மள பத்தி குறை சொல்லாம இல்லை நல்லதா சொல்லிட்டு இருக்காள ஏன் மருமவா நல்லவளா இல்ல கெட்டவளா இதை வச்சு ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது மூணு செய்யும் ஒட்டு கேட்போம் அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வருவோம் புஸ்போதா ஒன்னு சொல்லுதே நல்லா கேட்டுக்கும் பாமியாருக்கு நாம் உசுரு

தூர போடாதか எல்ல எனக்குதாக்கா ஆமா ஒரு போன் செயின் மெனக்கிட்டு போய் வாங்கி வச்சிருக்கேன் எனக்கு வாங்கி புது துணி ஊத்தி புது செயின் வாங்கி வச்சிருக்கேன் இவளுக்கு இவ புத்தியே இனி என்ன சொல்லுதான் பாப்போம் என்னத் குறை சொல்லுவா என்ன பத்தி அப்படியே டக்குனு போய் ந நாலு கேள்வி கேக்கணும் என்ன சொல்லுதா